கடந்த தினங்களுக்கு முன்னாடியே நமக்கு பார்த்திருக்கிறோம் அஜித்துடைய விடாமுயற்சி வரிசையாக குட்பேட் அக்லி. விடாமுயற்சி படம் சுமாராக போனாலும் குட்பேட் அக்லி படம் வந்து பெரிய ஒரு பிளாக் பஸ்டரை கொடுத்துட்டு இன்னும் ஏகே வந்து அடுத்த படத்துக்கு ரெடியாகாம இருக்கிறதை பார்க்கும்போது வந்து சோசியல் மீடியாவில் வந்து இது பயங்கரமான ஒரு விஷயமாக போய்கொண்டிருக்கு. அஜித்துடைய அறுபத்தி நாலு ஏகே அறுபத்தி நாலு சிக்ஸ்டி ஃபோர் வந்து எப்போ வரும் எப்போ வரும், யார் இயக்குனர் யார் இயக்குனர் என்று பல கருத்துகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அஜித் இயக்குநர்கள் வரிசையில் பல பேர்களை இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தர்கள் இது ஒருத்தையும் நமக்கு சொல்ல முடியாது. ஆனாலும் பல இயக்குநர்கள் என்ன இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறே வந்தா ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இருக்கிறார். அது மட்டுமல்ல தனுஷ், ஆதிக் ரவிச்சந்திரன், பிரசாந்த் நீல் இப்படி பல இயக்குநர்களை நமக்கு சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இப்போது எம் ராஜா, அதாவது தனி ஒருவன் படத்தை எடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுத்த எம் ராஜாவும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறாரு. ஆனா இப்போ அது எந்த இயக்குனர் இந்த படத்தை அஜித்துடைய ஏகே அறுபத்தி நாலு எடுக்க போறான்னு உள்ள முடிவு, சரியான முடிவை இன்னும் நம்ம தலை வெளியாக்கல. அவராக அவர் வாயால இன்னும் எந்த படத்தை யார் இயக்கத்துல நடிச்ச போறான்னு கூட சொல்லலை. ஆனா முக்கியம் இப்போது சோசியல் மீடியால வந்து அடுத்த படம் நிச்சயமாக ஆதிக் ரவிச்சந்திரன் தான் எடுப்பான் என்று தீர்த்தமாக ஒரு உண்மையாக இருக்கிறது. இதை மட்டும்தான் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அஜித் உண்மையாகவே ஃபுல் கதையும் கேட்டுட்டு இந்த படத்தை நமக்கு பண்ணலாம், அது கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதாவது இந்த மாதிரி டைம்ல வந்து அஜித்துடைய படத்தை எதிர்பார்க்கலான்னு சொல்லப்படும். அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யான்னு தெரியல. ஆனா உண்மையா சொல்லணும்னா இந்த ஏகே அறுபத்தி நாலுக்கு வந்து தலை வந்து இன்னும் முடிவை கொடுக்கல. யார் இயக்குனர், யாருக்கு படத்துல நடிக்க போறேன், இந்த படம் எப்போ தயாரிக்க போறாங்க, எப்போ எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு தகுந்த முடிவு வந்து இது வரைக்குமே வெளிவராம இருக்கு. அதை பற்றி நீங்க எப்படி நினைக்கிறோம்னு தெரியல. ஆனா இந்த ஏகே அறுபத்தி நாலு வந்து எப்போ நமக்கு ரிலீஸ் கொடுக்க போறான்னு உள்ளது பேச்சு அடிபடுது. எப்போ யாரு வந்து எடுக்க போறான்னு உள்ள பேச்சுகளும் ஒரு சில பேர்கள் தான், ஒரு சில பேர் ஒரு கருத்து சொல்றாங்க, ஒரு சில பேர்கள் ஒண்ணு சொல்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இதற்கான முடிவுகள் இன்னும் தகுந்த முடிவு வந்து இதுவரை வெளியாகவில்லை. ஏகே அறுபத்தி நாலு வந்து சஸ்பென்ஸா தான் போயிட்டு இருக்கு. அது யார் எடுக்க போறா, யாருடைய இயக்கத்துல நம்ம தலை நடிக்க போறாரு இப்படின்ட்டு பல விஷயங்கள் போய்கொண்டு அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களை ரொம்ப குழப்பிரிச்சா நினைக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை அப்படின்ட்டு நமக்கு அடிச்சு சொல்லுவோம். ஏகே அறுபத்தி நாலு வந்து இன்னும் நம்ம தலை வந்து முடிவு பண்ணல. அது யார் இயக்கத்தில் நடிக்க, யாருடைய பிரம்மாண்ட படைப்பாக இது இருக்க போகிறது. சன் பிக்சர்ஸும் ஒரு ஒரு இருக்கிறாங்க, மைத்ரி மூவிஸும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. பல தயாரிப்பாளர்கள் வந்து அஜித்தை இது பண்றாங்க. குட்ஃபெட் அக்லியின் வெற்றியின் பிறகு அஜித்தோட மாஸ் என்ட்ரி பெரிய ஒரு பயங்கரமான ஒரு இதுல லிஸ்ட்ல இருக்கு. ஆனா அஜித் தான் இதுல வந்து கொஞ்சம் மாறுபட்டு நிற்கிறான்னு நினைக்கிறேன். அவருடைய வழக்க வழக்கங்கள் உங்களுக்கு தெரியும், பழக்கங்கள் எங்கே இருக்கிறது என்று அவருடைய உண்மையான ஒரு உணர்வு எங்கே இருக்குமான்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும், நிச்சயமாக தெரியும். ஒரு கார் ரேஸில் அவருடைய செயல்பாடுகள் போய் கொண்டிருக்கு. அதை ஒரு திருப்தியாக முடித்து கொண்டு தான் அடுத்த படத்துக்கு அவர் கால் எடுத்து வைப்பான்னு தெரியும். இந்த படம் நிச்சயமாக நவம்பர் மாதம் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தான் அஜித்துடைய படம் வெளியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ரசிகர்களுக்காக வேண்டியாவது தலை நம்ம தலை வந்து படம் நடிப்பான்னு நினைக்கிறேன். அது ஆதிக் ரவிச்சந்திரனோ இல்லது தனுஷோ அல்லது பிரசாந்த் லீலோ அல்லது எம் ராஜாவோ, இப்படி பல இயக்குநர்கள் இதில் முன்னணியில் இருக்கிறார்கள். யாருடைய படம் எப்போ வரப்போகிறதுன்னு நமக்கு இன்னும் அது குழப்பத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. நமக்கு வெயிட் பண்ணி இருப்பது தான் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏகே ரசிகர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே, கமெண்ட்ல ஓகே, வணக்கம்.